ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் செலிப்ரேஷனை முன்னிட்டு வந்துட்டு அவங்க எபிசோட்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அதை பேஸ் பண்ணி விஜய் வீட்டில் வந்து ராஜியோட கலகங்கள் பொங்க போதா இல்லை வந்துட்டு மல்லியோட மூஞ்சியில சந்தோஷம் பொங்க போதா அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பொங்கல் செலிப்ரேஷன் அப்படிங்கறனால மல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாத்திரத்தை தொட்டுட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கோலம் எல்லாம் போட்டு எல்லாம் பண்றாங்க. கரெக்டாக பாத்திரத்தை தொடும்போது வந்து பாத்திரத்துலேருந்து கையெடு, பொங்கல் வந்து நீ வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. அதை கேட்டவொடனே மல்லி வந்துட்டு ரொம்ப ஸ்டன் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. அன்னபூர்ணி அம்மா வந்து மல்லிக்கு சப்போர்ட் பண்றாங்க. மல்லி தான் இந்த வீட்டு மருமக, அவ தான் பொ- பொங்கல் வைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா ராஜி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா மல்லி பொங்கல் வைக்கக்கூடாது, நான் தான் வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கரெக்டா அந்த பேச்சு கொடுத்துட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. விஜய் என்ட்ரி ஆனவனே வந்துட்டு ராஜி வந்து அவங்க கிட்டயும் சொல்றாங்க, பொங்கல் இனிமேல் நான் தான் வைப்பேன், ஏன்னா அம்மா தான் வந்து காலங்காலமா வச்சுட்டு இருந்தாங்க, அம்மாக்கு அப்புறமா நான் தான் வச்சுட்டு இருந்தேன், எப்பவும் நான் தான் வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட சொல்றாங்க. விஜய் ஒண்ணுமே பேசாம ஸ்டன்னாய் நின்னுட்டு இருக்காரு. ஆனா வெண்பா வந்து அம்மா வச்சா நல்லா இருக்கும்பா, இந்த வாட்டி அம்மா வைக்கட்டும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா கண்டிப்பா விஜய் வந்து வெண்பாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. சரி, குழந்தையோட சந்தோஷம் தானே நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சப்போர்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு மல்லி தான் வைப்பாங்க. ஒன்ஸ் மல்லி மட்டும் வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க மனசுல வந்து கண்டிப்பா ஒரு சந்தோஷம் வரும். இனி படிப்படியா வந்து விஜய் மனசை மாத்திடலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட அவங்க பண்ணுவாங்க. அதனால இன்பங்கள் வந்து தான் பொங்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்னத தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.